ஹாய், நான் உங்கள் SathyaVijaiganesh. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் என்ன செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா, மோர் மிளகாய் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மோர் மிளகாய் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க நல்லா ரெடி பண்ணுவாங்க. ரெண்டு கிலோ மிளகாய் வேணுந்தாங்க. சரி, மோர் மிளகாய் ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையில் இறங்கிட்டாங்க. நான் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். மோர் மிளகாய் வந்து ஒரு நல்ல சைடிஷ். எத்தனை சைடிஷ் இருந்தாலுமே இந்த மிளகாயில் ரெண்டு எடுத்து வறுத்து வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டோ டேஸ்ட்டு தாங்க. தயிர் சாதம் கிளறும் போது நம்ம தாளிப்புக்கு கூட இதில் ரெண்டு போட்டு தாளிச்சிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மிளகாவை க்ளீன் பண்ணி ஒவ்வொரு மிளகாவாக எடுத்து ஓப்பன் பண்ணி இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் மிளகா எடுத்து அது மேலே மோர் உப்பு, திரும்ப மிளகாய் மோர் உப்பு அப்படின்னு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறாங்க. திரும்ப இதை மாதிரி நல்லா குலுக்கி விடணும். இதை மாதிரி டெய்லி குலுக்கி விடணும். டெய்லி குலுக்கி விட்ட பிறகு தான் காய வைக்கணும். அப்போ தான் அதில் மோர் உப்பு எல்லாம் நல்லா இறங்கி வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நான் ஃபஸ்ட்டு டே மிளகாயை காய வைக்கிறது. இதை மாதிரி ஒன் வீக்கு மிளகாயை காய வைக்கணும். மிளகாவும் நல்லா காஞ்சி வந்திருக்கு, வறுக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. மிளகாவையும் நான் வறுத்து வச்சுருக்கேன். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you.